இது மாதிரி காடுகள்லாம் நம்ம நடக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமும் கூட. ஏன்னா மூலிகைலாம் நிறைய இருக்கும் அந்த இடத்துல. மூலிகை நிறைஞ்சு இந்த காடு பகுதியில் நடக்கும்போது அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது உடல் நலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இது மாதிரி வந்து ஃபாரஸ்ட் ட்ராவல் பண்ணுறது நல்லது.
வந்தா எனக்கு தானே வரப்போகுது.
ஐயோ நல்லா இருக்கு.
உன் கூட எல்லாம் இருக்கிறதுக்கு நான் இப்படியே இந்த நோய் வந்தா செத்து போயிடுவேன்.
சீக்கிரமா போயா, கார் எடுத்துன்னு இப்படி உள்ள வந்துடு.
தமிழ்நாடு வனத்துறை திருவண்ணாமலை வனத்தோட்டம் புதுப்பாளையம். ஐயோ, தண்ணியில நடந்து போறாங்களே.
நல்ல தண்ணி தானே?
கெட்ட தண்ணிங்க, அழுகு தண்ணி அது.
ஆ
அழகு தண்ணிங்க.
அப்படியா?
சொறி சரங்கெல்லாம் சொறி சரங்கெல்லாம் வரும்.
ஐயோ அப்பயே சொல்லிக்கலாம்ல நீங்கள். ஐயோ ஏங்க நீங்கள் வேற ஒன்று. சாரி சாருங்க வரும். ஐயோ போப்பா, நீ வேற பயங்காட்டாத. காலை வச்சிட்டியா அந்த தண்ணியில்?
ஆஹா, நான் வைக்கல.
நான் வச்சிட்டேன்டி.
அது அழுக்கு தண்ணிக்கா, அதனால கால் வைக்கல நான்.
அது இப்போதான் தெரியும், நான் வச்சிட்டேனே.
சரி விடுங்க, it's okay, come on let's go. அக்கா போதும் காக்கா, உள்ளே போனாலும் நல்லா எடுக்கலாம்க்கா, போதும்.